Welcome back to Vinveli Paarvai. இப்போ நீங்கள் பார்க்குற புகைப்படங்கள்லாம் டிசம்பர் பதிமூணு மற்றும் பதினான்கு தேதிகளில் Geminid Meteor Shower வந்து நம்மளோட பூமியில் விழுந்துச்சு. அதற்காக நார்த் ஈஸ்ட் வடகிழக்கு திசையில் நாம் நம்மளுடைய மொபைல் ஃபோனை வச்சு ப்ரோ மோடில் எல்லா ஆப்ஷனையும் வந்து ஆட்டோவில் வச்சுட்டு ஃபோக்கஸையும் சட்டரையும் ஃபுல்லாக வச்சு நம்ம புகைப்படங்களை எடுத்தோம். அதே மாதிரி ஐஎஸ்ஓ வந்து ஃபோர் தௌசண்ட் வச்சா எடுத்தால் கொஞ்சம் பிரைட்டாக கிடைக்கும். அதை குறைக்கும் போது இன்னும் டார்க் ஸ்கையில் நட்சத்திரங்கள் தெரியுது, நல்லாவே தெரியும். இந்த மாதிரி நம்ம புகைப்படங்களை எடுத்து பார்த்தோம். ஆனால் ரெண்டு நாள்லேயுமே வந்து விண்கற்கள் விழுந்தது தெரியலை. ஒரே ஒரு நிகழ்வு மட்டும், ஒரு ஃபோட்டோ மட்டும் விண்கற்கள் விழுந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் அது விண்கற்களா அப்படிங்கிறது உறுதியாக தெரியல. இந்த வாட்டி நமக்கு எந்த விண்கற்களும் கிடைக்கல. அடுத்த முறை நாம் பார்ப்போம். வேறு ஏதாவது விண்கற்கள் விழக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா அந்த இடத்து அந்த இடத்துல நாம் முன்கூட்டியே தயாரிதலாக எப்படி எடுக்க முடியும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க.